ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் நீங்களும் இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து அன்றைக்கி கத்திரிக்காய் குழம்பு செஞ்சிட்டு இருந்தேன். அந்த குழம்பு அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. வாயில் எனக்கு சொல்கிறப்பவே இப்போ கூட எனக்கு அப்படியே அந்த குழம்போட டேஸ்ட் இன்னும் இருக்குது. இந்த குழம்பு நான் எப்படி வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தேங்காய் எண்ணெயில் கடுகு சீரகம் தாளித்து விட்டேன். அதுக்கப்புறம் ஒன்றும் பாதியமாக தட்டி வச்ச சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு போட்டு நீளம் நீளமாக நறுக்கி வச்ச கத்திரிக்காயை போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக புளிக்கரைசல்லாம் ஊற்றிட்டேன். அது நல்லா கொதித்து வரப்போ இது கூட நான் பாருங்கள் எடுத்து வச்சுருக்கிறது என்னென்னா, முன்னாடி நாள் செஞ்ச வேர்க்கடலை சட்னி. இந்த வேர்க்கடலை சட்னிலையும் நான் இந்த சீரகம், சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு அதெல்லாம் போட்டு தேங்காயெல்லாம் போட்டு வதக்கி அரைச்சிருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் பக்கத்தில் இந்த வேர்க்கடலை சட்னியை சேர்த்து அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கத கதன்னு கொதிக்க வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இறக்கி வச்சாச்சு. இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் பழைய குழம்பு பொரியல் இது மாதிரிலாம் இருந்தால் அதை வச்சு ஆல்ட்ரு பண்ணி கொஞ்சம் புதுசாக ஏதாச்சும் க்ரியேட்டிவாக ஒரு டிஷ் பண்ணுறது, அது மாதிரிலாம் நீங்களே ஏதாச்சும் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். கொஞ்சம் கூட நல்லா இல்லை அப்படிங்கிறத நாம் எதுவும் பண்ண போகிறதில்ல. நல்லா இருக்குங்கிறத வேஸ்ட் பண்ணாமல் பண்ணுறது நல்ல பழக்கம் தானே. சாப்பாடு விஷயத்தில் இதெல்லாம் சகஜமப்பா.